வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. பனிரெண்டு லக்ன பலனில் இன்று thulam lagnam பற்றி பார்ப்போம். துலாம் லக்னக்காரர்கள் நல்ல உயரமும் உயரத்திற்கேற்ற பருமனும் உடையவர். தராசை சின்னமாக கொண்ட இவர்கள் மரியாதை கொடுத்து மரியாதை பெற்றுக்கொள்ளும் தன்மை உள்ளவர். எதையும் சீர்தூக்கி பார்த்து செயலாற்றும் குணம் உள்ளவர். தங்களுக்கு ஆதாயம் இல்லாத விஷயத்தில் ஈடுபட மாட்டார்கள். மூர்க்கத்தனமும் பிடிவாத குணமும் ஒருங்கே கொண்டவர். மிருக குணம் என்று கூட சொல்லலாம். ஒருவரை அடித்து துன்புறுத்திய பிறகு மனம் வருந்தி அரவணைப்பார்கள். நல்ல சுத்தமான நேர்த்தியான உடை அணிபவர். கசங்கிய உடைகளை அணிய மாட்டார்கள். உழைப்பாளிகள். வாசனை திரவியம், பூக்கள் மீது அதிக பிரியம் உண்டு. அனைத்தையும் அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் அதிகம் இருக்கும். நுண்கலையில் ஆர்வம் உண்டு. சங்கீதம் பிடிக்கும். வாகன வசதிகள் இவர்களுக்கு இயற்கையிலேயே அமைந்துவிடும். ஜாலியாக ஊர் சுற்ற விரும்பும் உல்லாச பேர்வழிகள் இவர்கள். சந்தேக புத்தி இவர்களின் உடன் பிறந்தது. இவரை புரிந்து கொள்வது மிகவும் கடினம். நிறைய பேருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற ஆவல் உண்டு. இயற்கையை கண்டால் மனதை பறிகொடுப்பவர். மனைவியிடம் மிக்க அன்புடன் நடந்து கொள்வார். மற்றவர்கள் தன்னை புகழ வேண்டும் என்று எண்ணுவார். ஓரளவு தேவைக்கேற்ற பணம் இவர்களுக்கு உண்டு. சிறிய விஷயங்களை விட பெரிய விஷயங்களில் மட்டுமே இவர்கள் கவனம் செலுத்துவார்கள். இவர்கள் சந்தர்ப்பம் பார்த்து மற்றவர்களை பழிவாங்கி விடுவார். வஞ்சம் மனதில் உண்டு. எதிர்பார்ப்பு அதிகம் உள்ளவர். தன் மனைவியை பற்றிய பெரிய கனவுகள் காண்பார்கள். கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை ஊதாரித்தனமாக செலவு செய்வார். தன்னை மதிக்கவில்லை என்றால் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவர்களை மதிக்கவே மாட்டார். இனிய சுபாவங்களை கொண்டவர். பழகுவதற்கு அருமையானவர். அறிவாற்றல் நிறைந்தவர். நியாயமான எண்ணங்களை கொண்டவர். சுகபோக உல்லாச வாழ்க்கை விரும்புபவர். காம எழுச்சி மிக்கவர். பல தொழில்களை செய்து சம்பாதிக்கும் ஆசை உண்டு. பல வகைகளிலும் பணத்தை தாராளமாக செலவு செய்வார். தொழில் மற்றும் வியாபாரத்தை அடிக்கடி மாற்ற முயல்வார். சிலருக்கு திருமணத்தால் சொத்து கிடைக்கும். சிலருக்கு குழந்தை தாமதமாக பிறக்கும். உயர்ந்த குறிக்கோள் உடையவர். சமயோஜித புத்தி உள்ளவர். எதிர்கால முடிவுகளை தனது சிந்தனையின் மூலம் அறிந்து கொள்ளும் சக்தி இவருக்கு உண்டு. நீதி, நேர்மை, ஒழுக்கம் உள்ளவர். அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் இயல்பை உடையவர். கடவுள் பக்தி உள்ளவர். அற்ப சிந்தனைக்கு இடம் கொடுக்காதவர். இயற்கைக்கு மாறான கற்பனை உலகில் வாழ்பவர். பொருட்களை வாங்கி விற்கும் சிறந்த வியாபாரி, திறமைசாலி. மத்தியஸ்தம் செய்வதில் வல்லவர். மற்றவர்கள் குறை சொன்னாலும் அதை பொருட்படுத்த மாட்டார். அரசியல்வாதியாகவும் சமய சீர்திருத்தவாதியாகவும் மிகப்பெரிய தாக்கத்தை மக்கள் முன்னிலையில் உருவாக்குபவர். தனது கருத்தை பிறர் மீது திணித்து அதனால் ஏற்படும் துன்பங்களை அனுபவிப்பவர். சுதந்திரமாக இருக்க விரும்புவார். தொழில் இசைத்தொழில், ஓவியத்துறை, கடை வியாபாரம், ஜவுளி கடை, sweet stall, bakery, lorry bus service, பழக்கடை, அழகு சாதன நிலையம், நறுமணப் பொருட்கள் வியாபாரம், வண்டி வாகன வியாபாரம் போன்ற சுக்கிரனின் காரகத்துவ தொழில் சிறந்ததாக அமையும். இன்று thulam lagnam பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் விருச்சிக லக்னம் பற்றி பார்ப்போம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.